இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோபு 1வது அதிகாரம் 10வது வசனம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலியடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாள் முழுவதும் உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். உங்கள் பிரசன்னம் எங்களை காத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வலப்பக்கத்தில் நிழலாக இருந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்துறதற்காக நன்றி செலுத்துகிறோம். அனுகூலமும் அனுகிரகத்தின் வாசல்களை திறந்து கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இப்பொழுது அறிந்தும் அறியாமல் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க வேத வசனத்தின் வழியாக கர்த்தர் ஒவ்வொருவரோடு பேசுவீராக. இயேசு சுவாமி, காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது அப்பா. ஆண்டவரே, நான் இரவு நேரத்தில் நல்ல சுகமான நித்திரையை கொடுத்து காலையில் விழித்தெழும் பொழுது புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் நிரப்புங்க இயேசு சுவாமி. இந்த நாளில் எனக்கு கொடுத்த வார்த்தையின்படி நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? ஆண்டவரே, ஜெபிக்கிற குடும்பத்தை, வேதவசனத்தை கேட்கிற குடும்பத்தை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட குடும்பத்தை, உம்மை நம்பி இருக்கிற குடும்பத்தை, உண்மையே சார்ந்திருக்கிற குடும்பத்தை ஆண்டவரே சுற்றிலுமாய் நீர் வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எல்லா சத்துருவின் கிரியைகளுக்கோ தந்திரங்களுக்கோ சோதனைகளுக்கோ பாடுகளுக்கோ உபத்திரங்களுக்கோ வேதனைகளுக்கோ வியாதிகளுக்கோ கண்ணிகளுக்கோ வலைகளுக்கோ சிக்கல்களுக்கோ கர்த்தாவே நோய்களுக்கோ ஆண்டவரே வறுமைகளுக்கோ விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க இயேசு சுவாமி. உங்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ரத்தத்தினாலும் வேலியடைச்சி பாதுகாத்து கொள்ளுங்க இயேசு சுவாமி. அப்பா, எல்லாருடைய ஆண்டவரே கையின் கிரியைகளை நீங்கள் ஆசீர்வதிங்க, வருமானத்தை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. எல்லா வேலை ஸ்தலத்துல உயர்வை நீங்க கொடுங்கப்பா. ஆண்டவரே, பண தேவைகளை நீங்க சந்திங்கப்பா. ஒவ்வொருத்தருடைய சம்பத்தும் தேசத்துல பெருகிற்றுன்னு சொன்னது போல ஆண்டவரே குடும்பங்கள் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படட்டும். சகல ஜாதிகளுக்கும் முன்பாக மேன்மையாக இருக்கட்டும். கர்த்தர் இன்னைக்கு இந்த குடும்பங்களை நினைத்திருக்கிறீர், நீர் நினைத்திருக்கிறபடியே ஆசீர்வதிங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.